வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. இதுக்கு வந்து பார்டர் டிசைன் எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே உள்ள எல்லோ கலரும் க்ரீன் கலர் கொடுத்தனால அதே கலர் ரெண்டு வயர் எடுத்திருக்கேன். ரெண்டரை அடியில் ரெண்டு வயர் எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் கலரை உள்ளே விட்டுருவோம். உள்ளே விட்டு இந்த சைடில் சொருகிக்கலாம். அதே மாதிரி இந்த எல்லோ கலரையும் இந்த கீழேருந்து இப்படி உள்ளே விட்டு சைடில் வந்து சொருகிடணும். இந்த ரெண்டு வயரையும் உள்ளே விட்டு சைடில் சொருகியாச்சு. இப்போ எப்படி பண்ணணும்னா, இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, அந்த எல்லோவுக்கு அடுத்து வந்து இந்த உள் சைடு இருந்து வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி இந்த எல்லோவை க்ரீனுக்கு அடுத்து விட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த க்ரீனை வந்து எல்லோவுக்கு அடுத்து விட்டு எடுக்கணும் இந்த மாதிரி. அடுத்து இந்த எல்லோவை வந்து க்ரீனுக்கு அடுத்த சைடு சைட்லேருந்து எடுத்துக்கலாம். இது இப்படி பின்னும்போது வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும், லூஸ் விடக்கூடாது. அடுத்து மறுபடியும் எல்லோவுக்கு அடுத்து அடுத்து இந்த க்ரீனுக்கு அடுத்து இந்த எல்லோ கலர் கொண்டு வருவோம். நம்ம பின்னும்போது இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். நான் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வந்துட்டு காட்டுறேன். இப்போது ஒரு ரவுண்டு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இந்த க்ரீன் கலரை லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த க்ரீன் கலரில் வந்துடும். இந்த எல்லோ கலர் லாஸ்ட்டில் இந்த எல்லோ கலரில் கரெக்டாக முடியும் இந்த மாதிரி. இதுக்கு அடுத்து என்ன பண்ணணுன்னா, இந்த க்ரீன் கலரை வந்து இந்த லெஃப்ட் சைடு இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, இந்த எல்லோ கலர் கேப்பில் வந்து இப்படி உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். வெளியிலேருந்து இப்படி உள் சைடு கொண்டு வரணும், ஏன்னா சொருக போகிறோம். இந்த எல்லோ கலரை வந்து இதுக்கு சைடில் இந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த க்ரீன் கிட்ட விட்டுருவோம். விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த சைடு வந்து ரைட் சைடு வந்து இந்த போகிற போக்கில் வந்து உள்ளே ஃபுல்லாக சொருகி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நான் பின்னி சொருகியாச்சு. இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். இதில் மூணு டு நாலு கலர் வரைக்கும் நீங்கள் வச்சு பின்னலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.